ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெக்னன்சியில் செவன்த் வீக் சிம்டம்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம கர்ப்பப்பையில் இருக்க கரு எப்படி இருக்குது, உங்கள் குழந்தை எப்படி உருவத்தில் இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். அது மாதிரிக்கு க இது ஐம்பது நாள் தான் ஆகுது, அதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மானிக்கு வார வாரம் ப்ரெக்னன்சி இம்ப்ரூவ்மெண்ட் பற்றி நான் போட போகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செவன்த்து வீக் ப்ரெக்னன்சி வந்து ஐம்பது நாளில் வரும். ஒவ்வொருத்தவங்களும் நாற்பத்தஞ்சு நாளில் கூட ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாகவே ப்ரெக்னன்சி சில சில பேர் டிடெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி செவன்த்து வீக்கில் தான் அதிகமாக நமக்கு சிம்டம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த சிம்டம் என்னென்னா, ஏழாவது வாரத்தில் உங்கள் குழந்தையோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். அது மாதிரிக்கு உங்கள் குழந்தையோட உறுப்பு ஃபுல்லாக ஏழாவது வாரத்தில் தான் வளர ஆரம்பிக்கும் உடல் உறுப்புகள். ஏழாவது வாரத்தில் மோஸ்ட்லி வந்து முகம், அதாவது க முகத்தில் இருக்க சுற்றி இருக்க சதை இதெல்லாம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும் ஏழாவது வாரத்தில். மணிக்கு உங்களோட குழந்தையோட மூளை வளர்ச்சி அதிகமாக ஆகிற டைம் இது. கிட்னி கூட ஃபார்ம் ஆகிருக்கும். ஆனால் அதோட செயல்பாடெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக்கில் தான் செயல்பட ஆரம்பிக்கும். இது சும்மா ஃபார்ம் மட்டும்தான் ஆகிருக்கும். இந்த மாதிரிக்கு செவன்த் வீக்கில் உங்களுக்கு என்ன சிம்டம் இருக்கும்னா, மோஸ்ட்லி வந்து வாமிட்டிங், நாசியா தான் ஃபஸ்ட்டு வந்து வரும். அதுக்கடுத்து வந்து நமக்கு ஏதாவது அதிகமாக ஸ்மெல் பண்ணுற திறமை கூட வரலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்மெல்லும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும். கன்சீவ் ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ஸ்மெல்லு பிடிச்ச ஸ்மெல்லு பிடிக்காத மாதிரிக்கு ஃபீல் பண்ணி அந்த ஃபுட்டவே அவாய்ட் பண்ணிடுவாங்க. அன்றைக்கி உங்கள் எச்சில் வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த டைமில் அதிக பசி எடுக்கும். ஒவ்வொருத்தவங்க வாமிட் அதிகமாக எடுத்து வெயிட்டு லாஸ் ஆவாங்க. அது மாதிரிக்கு நெஞ்செரிச்சல், டைஜஷனே ஆகாது நமக்கு எது சாப்பிட்டாலும். யூட்ரஸில் குழந்தை வளர்ச்சி இருக்கும்போது நமக்கு வந்து அதிகமாக யூரின் வர்ற மணிக்கு ஃபீல் ஆகும். அடிக்கடி யூரினுக்கும் போவோம். இந்த செவன்த் வீக்கில் தான் அதிகமான வாமிட்டிங் இருக்கும். அது மணிக்கு டுவெல் வீக்கு கழித்து மூணு மாதம் கழித்து படிப்படியாக அந்த வாமிட்டிங்லாம் குறைஞ்சிட்டு வரும். மணிக்கு நமக்கு ப்ரெஸ்ட்டு வந்து கொஞ்சம் வெயிட்டு அதிகமாக இருக்க மணிக்கு இருக்கும். இந்த மணிக்கு ரொம்ப வாமிட்டிங் வந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு டேப்லெட், அதுக்குரிய டேப்லெட்டும் கொடுப்பாங்க. நான் அப்படி தான் வாங்கி குடித்தேன். அந்த மாதிரிக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வாங்கி குடிக்கலாம். இல்லைன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இஞ்சி டீ அந்த மாதிரிக்கு நமக்கு எது பிடிக்குதோ அதை அதிகமாக எடுத்துக்கிட்டு பிடிக்காததை அவாய்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் வாமிட்டிங் கம்மியாகும். இன்றைக்கி எப்பயும் இல்லாமல் ப்ரெஸ்ட்டில் வந்து பிளாக் கலரில் அந்த நிப்பிளில் நார்மல் கலரை விட ரொம்ப டார்க் கலரில் இருக்கும். நிப்பிள் வந்து ரொம்ப வெடி ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக வெயிட்டு வெயிட்டாக இருக்க மாணிக்கு இருக்கும். இந்த மாணிக்கு இருந்துச்சுன்னா நம்ம க கன்சீவாக இருக்கோன்றதுவே அப்போ கன்ஃபார்ம். அது மாதிரி கன்சீவ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகிற கொனட்ரோட்ரோஃபின் அப்படின்ற ஹச்சி ஹச்சிசிஜி ஹார்மோன் வந்து அதிக அளவில் நமக்கு சுரக்கும். அதனால வந்து நமக்கு வாமிட்டிங் அதிகமாக இருக்கும், ஹார்மோன் செயல்பாடு மாறுறதுனால. அது மாதிரி இப்போல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா குட்டி சைஸில் ஒரு புள்ளி மணிக்கு தான் இருப்பாங்க. கொஞ்சம் சின்ன திராட்சை சைஸில் தான் இருப்பாங்க. செவன்த் வீக்கில் இவ்வளோ தான் சைஸு, சின்ன சைஸில் தான் இருப்பாங்க, இவ்வளோ குட்டியாக. அதிகமாக மூட் ஸ்விங் ஏற்படும். நம்ம அப்புறம் நார்மலாக பீரியட்ஸ் வரும்போது மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். அது மாதிரிக்கு கன்சீவ் ஆனாலும் மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் சிரிப்போம், சில நேரத்தில் அழுவோம், சில நேரத்தில் கோவம் வரும். இந்த மாதிரிக்கு மூட் ஸ்விங் மாற்றி மாற்றி வரும். அது மாதிரிக்கு குழந்தையோட கை கால்கள், முக வளர்ச்சி, மூளை வளர்ச்சி எல்லாமே இந்த செவன்த் வீக்கில் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப அதிகமான வெயிட்லாம் எடுத்துக்கிறாம, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எடுக்காமல் ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லது.
நாளைக்கு நம்ம எயித் வீக் ப்ரெக்னன்சி பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.